நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வார விடுமுறையை முன்னிட்டு வேளாங்கண்ணியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கடலில் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்து பொழுதை கழித்து வருகின்றனர். கீழ்த்திசை நாடுகளின் லூர்து நகரம் என அழைக்கப்படும் வேளாங்கண்ணிக்கு வார விடுமுறை நாட்களில் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். அதன்படி வார விடுமுறையை முன்னிட்டு வேளாங்கண்ணிக்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருந்தனர். இதனால் வேளாங்கண்ணி பேராலயம், பழைய மாதா கோவில், விண்மீன் ஆலயம், நடுத்திட்டு, கடைவீதிகள் மற்றும் கடற்கரை ஆகிய இடங்களில் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. கோடை காலம் துவங்குவதற்கு முன்பாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் சுற்றுலா பயணிகள் கடலில் உற்சாகமாக குளித்தும் கடற்கரையில் இளைப்பாரியும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தும் பொழுதை கழித்தனர். அசம்பாவித சம்பவத்தை தடுக்கும் பொருட்டு வேளாங்கண்ணி போலீசார் மற்றும் கடலோர காவல் குழும போலீசார் கடலில் நீண்ட தூரத்திற்கு சென்று குளிக்கும் நபர்களை எச்சரித்து கரையேற்றி வருகின்றனர்.